ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த video உங்களுக்காக ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக வந்து நீங்கள்டா சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி இதில் லைட்டை வந்து ரீப்ளேஸ் பண்ணுறது தான் இந்த வேலை. ஸோ அதுக்கு கரண்ட் வருது ஃப்ரெண்ட்ஸ், ஆனால் லைட் எரியுது இல்லை பாருங்க. பவர்ஃபுல்லாக ஓகே, ஆனால் இதில் கரண்டு வந்த மாதிரியா காரணம் எல்இடின்ற டேமேஜ் உள்ளுக்கு இது போயிருக்கலாம். இப்போ ஃப்ரெண்ட்ஸ் நாங்கள் இப்போ வந்து ரீப்ளேஸ் பண்ண போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு கிடைக்கிற வந்து 50 வேட்ஸு. நாங்கள் இப்போ ரீப்ளேஸ் பண்ண போகிற வந்து ஃப்ரெண்ட்ஸ் 100 வேட்ஸுக்குரியது தான். ஸோ அதை வந்து ரீல் பண்ணி ஃப்ரெண்ட்ஸ் இதுக்குரிய ரிபட்டெல்லாம் உடைச்சிட்டு எடுத்துகிட்டு அதுக்குரிய ஹேண்டிலாக மாட்ட போகிறோம். ஏன்டா இதுக்குரியது அதுக்குரியது டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. அதுக்கு கொஞ்சம் பெரிய ஹேண்டிலாக வரும். அதை ரீல் பண்ணி ஓட்டையை போட்டு இதுக்கு ரிபட்டால் அடித்து லைட்டை ஃபிக்ஸ் பண்ணுறது தான் வேலை ஃப்ரெண்ட்ஸ். பவரெல்லாம் வருது ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்களா சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மேலும் மேலும் வீடியோக்கள் என்ற சேனலோட நீங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக வந்த நீங்கண்டா சின்ன லைக் பண்ணுங்கள், சின்னதாக ஒரு சப்போர்ட் பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோன்றதையும் கிளிக் பண்ணி வச்சிங்கன்னா நான் போடுற video உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக இதில் 2 video போடுவோம் ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டாவது லந்தாக போகிறனால. Thank you friends, ரொம்ப.